Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மத்தேயு 24வது அதிகாரம் வசனம் 22. Matthew chapter 24 verse 22. அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப் போவதில்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். இந்த வசனத்தை நேத்துக்கு நாம தியானிச்ச வேத பகுதியிலே பார்த்தோம். நேத்துக்கு நாம தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குறித்து சில வேத பகுதியில தியானிச்சோம். அப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும்னு சொல்லி போட்டிருக்கு. எந்த நாட்கள்? உபத்திரவத்தின் நாட்கள். இந்த மத்தேயு 24வது அதிகாரம் எடுத்துட்டோம்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய வருகையின் நாட்களை குறித்து நம்மளுக்கு விவரித்து சொல்றாரு. அப்படி இந்த வருகை நாட்களுக்கு முன்னாடி மிகுந்த உபத்திரவ காலம் எல்லாமே நம்மளுக்கு அனுமதிக்கப்படும். அப்படி அனுமதிக்கப்படும் போது நமக்காக, அதாவது தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக இந்த உபத்திரவத்தின் நாட்கள் குறைக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால? அந்த உபத்திரவத்தோட மிகுதியில ரொம்ப நாட்கள் நீடிச்சுட்டே போகும்போது அந்த உபத்திரவத்தின் காரணமா எல்லாருமே இடருண்டு போவாங்க. அப்படி போகும்போது ஒருவனுமே தப்பி போக முடியாது, ஆண்டவரிடத்துல நெருங்கி சேர முடியாது. அப்படி எல்லாருமே அந்த நிலைக்கு தள்ளப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே ஆண்டவர் நமக்காக அந்த நாட்களை குறைப்பேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் காண்பிக்கிற தயையை இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஆண்டவர் அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாரையுமே ரட்சிக்கிறதுக்காக தான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தாரு. ஆனா இந்த நாட்கள் எப்படி இருக்கிறது? பொல்லாதவைகளா இருக்கு. ஏன் நம்மளுக்கு இந்த அதிகாரத்திலேயே, அது இதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்கள் எல்லாம் பார்த்தோம்னா, யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் கேள்விப்படுவோம், ஆனாலும் கலங்க வேண்டாம், அந்த நாள் அப்போ வராது. ஜனத்துக்கு விரோதமா ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யமும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் உண்டாகும்னு சொல்லி போட்டிருக்கு. இது எல்லாமே உபத்திரவத்தோட ஆரம்பம் தான். இப்போ இது நம்ம ஆரம்ப நாட்கள்ல தான் இருக்கும். இன்னும் உபத்திரவ நாட்கள் அனுமதிக்கப்படும் போது எந்த மாதிரியான ஒரு காரியம் உண்டாகும்? ஏன் இந்த வசனத்துல ஒருவரும் தப்பி போக முடியாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க? இது நம்மளுக்கு 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்துல முதல் 3 வசனம் பார்த்தோம்னாலே தெரியும். ஆண்டுடைய வருகை நாட்களை பத்தி ஒரு ஆவினாலாவது வார்த்தைனாலாவது யாராவது நம்மளுக்கு ஏதாவது நிருபத்துல இருந்தாவது சொன்னாலும் அதை நம்ம உடனே கேட்டு அதை சஞ்சலப்பட்டு கலங்க வேண்டாம். ஏன்னா அந்த நாள் எப்போ வரும்னா, விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவருடைய நாளுக்கு முன்னாடி என்ன ஆகும்? விசுவாச துரோகம் ஃபர்ஸ்ட் நேரிடும். விசுவாசத்தின் பிள்ளைகள் தானே விசுவாச துரோகம் செய்ய முடியும், ஆண்டவரை அறியாத பிள்ளைகளா செய்ய முடியும். அப்போ இந்தப்படியா அந்த விசுவாச துரோகம் எந்தப்படி யாருக்கு நேரிடும்? இந்த சத்தியத்துல நிலை நிற்காதவங்களுக்கு. ஏன்னா அந்த அதிகாரம், அதாவது 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் எடுத்துட்டோம்னா 10, 11, 12வது வசனம்லாம் நம்ம வாசிக்கும் போது, கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதினால் உண்டாகும் சகல வஞ்சகத்தோடும் இருக்கும். அதாவது இந்த அக்கிரமக்காரனுடைய வருகை கெட்டு போகிறவங்களுக்கு ஏத்துவா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி கெட்டு போனவங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவங்க ஏன் கெட்டு போகிறவங்க ஆகுறாங்க?
ஏன்னா அவங்க சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும். அப்போ இந்த சத்திய வசனங்களை நம்பாம, இல்ல இதன்படி நடக்காம, இல்ல திரித்த உபதேசங்களை நம்பி அதன் பின்னாடி போறாங்க இல்லையா, அவங்களுக்கு மெயினா. அதனால்தான் ஒவ்வொரு வேத பகுதியும் நாம தனிப்பட்ட முறையில தியானிக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம எந்த விதத்திலையும் வஞ்சிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட முடியும். ஏன் இதுலயே 11வது வசனம் சொல்லுது, ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு. அப்போ அவங்க எல்லாருமே ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கான சில விஷயங்கள் நேரிட போகுது இல்லையா? இதுல இருந்தெல்லாம் நம்மளுக்கு தப்பிக்கொள்றதுக்கு போக்கு என்ன? நம்ம சத்திய வார்த்தைகளை ஸ்ட்ராங்கா பிடிச்சு கொள்ளணும். இல்லைன்னா அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்து கொண்டிருக்கிறது இல்லையா? என்ன கிரியை செய்து கொண்டிருக்குது? இந்த உலகத்துல பயங்கரமான ஒரு சோசியல் கல்ச்சர் ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு. எதுல இருந்து மூவிஸ்ல இருந்தும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தரும் எது தப்பில்லை இது தப்பில்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கை நடைகளை பாவங்களுக்கு எதுவா ஒப்பு கொடுத்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றபடியே அவங்க பார்க்கக்கூடிய அநேக காரியங்களும் இருக்கு. அப்படி தப்புக்கு மேல தப்புக்குள்ள போற அவங்களுக்கு பாவத்துக்குள்ளாகிறோங்கிறதே தெரியாம போயிட்டு இருக்கு. தடை செய்கிற பரிசுத்த ஆவியானவரும் இந்த சத்தியத்துல நிலைத்து நிற்கலன்னா அவங்கள விட்டு நீங்கிருவாரு. அப்போ அவங்க அந்த கெட்டு போகிறவர்களா மாறுறாங்க இல்லையா? அதற்கு நாமளும் ஒரு ஆளா இருக்கக்கூடாது. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுது, தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். அப்போ தேவன் நம்ம மேல எவ்வளோ அன்பா நம்மளை ரட்சிக்கிறதுக்காக தான் நியமித்திருக்காரு. நாம கெட்டு போகிறவர்களா மாறுகிறதுக்கு காரணம் நாம தான். சத்திய அன்பை விட்டுட்டு நம்ம சரியான சத்தியத்திற்குள்ள நிலை நிற்க முடியலன்னா நம்ம இந்த உபத்திரவத்தின் நாட்கள்ல தளர்ந்து போகிறவர்களா இருப்போம், பின்மாற்றம் அடையவர்களா இருப்போம். அப்போ நாம உறுதியா நிற்கிறதுக்கு நமக்கு சத்திய ஆவியானவர் தேவை. நம்முடைய உள்ளார்ந்த மனுஷனை போஷிக்க தேவையான அந்த சத்திய வார்த்தைகளை அவர் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாரு. அப்ப அதுல நிலை நிற்கணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளுக்கு இந்தப்படியான வார்த்தைகள் காண்பிக்கிறாரு. இப்பவும் அவர் ரட்சிப்புல பிரியப்படுகிற தேவனா இருக்கிறதுனால தான் இது எல்லாமே நம்மளுக்கு காண்பிக்கப்படுது. இதை அறிந்தவர்களா நாம இந்த சத்திய வார்த்தைகளுக்கு உட்பட்டவர்களா, இந்த சத்தியத்தின் படி நடக்கிறவர்களா மாறணுங்கிறதுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எத்தனை அருமையான வார்த்தைகளை எங்களுக்கு காண்பிக்கிறீங்க தகப்பனே. நீங்க எங்க மேல வச்சிருக்கிற அன்பு இந்த வார்த்தைகள் மூலமா வெளிப்படுது தகப்பனே. அப்பா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம் இந்த நாட்கள் குறைக்கப்படும்னு சொல்லிட்டு உபத்திரவத்தின் நாட்களை எங்களுக்காக குறைக்கிறீங்க. ஏன்னா எங்களால அது ரொம்ப நாள் திடனா எப்படி இருப்போங்கிறத நீங்க எங்களுக்காக யோசிக்கிறீங்கப்பா. அது மாத்திரம் இல்ல, எங்களுக்காக ரட்சிப்பை தான் நீங்க எங்களுக்காக நியமிச்சிருக்கீங்க. அந்த ரட்சிப்பின் பாதையில நாங்க நடக்கிறதுக்கு, கெட்டு போகாம நாங்க இருக்கிறதுக்கு, சத்தியத்தில் நிலைநிற்பவர்களா இருக்கணும், சரியான சத்தியத்தை அறிந்து கொள்கிறவர்களா இருக்கணும். அதற்கு இந்த வேத பகுதிகள் எல்லாத்தையும் நாங்க தியானிக்கிறோம் ராஜா. உம்மை குறித்து அறிகிற அறிவும் உமக்கு நாங்க மெய்யான கீழ்ப்படிதலை காண்பிச்சு அப்பா உம்முடைய வழிகள் நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும் தகப்பனே. அப்படியாய் நீங்கள் நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.